வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 லக்ன பலனில் இன்று முதல் லக்னமான மேஷ லக்னம் பற்றி பார்ப்போம். மேஷம் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேஷ லக்ன அன்பர்கள் சுறுசுறுப்பும் வேகமும் விடாமுயற்சியும் உங்களின் ப்ளஸ் பாயிண்ட். அலைந்து கொண்டே இருப்பீர்கள். பிரயாணங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களால் ஒரு இடத்தில் சும்மாவே இருக்க முடியாது. உடலுக்கு சின்ன நோயோ கஷ்டமோ வந்தாலும் படுக்க மாட்டீர்கள். அதை பெரிதுபடுத்தவும் மாட்டீர்கள். உங்களுக்கு முன்கோபம், வீரம் அதிகம். எங்கு அநீதி நடந்தாலும் உங்களால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. களத்தில் இறங்கி சண்டை போடுவீர்கள். பயம் என்பதே அறவே இருக்காது. காரியத்தில் அதிக வேகம் காட்டுவீர்கள். ஒரு செயலை நிறைவேற்ற எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அலைவீர்கள். உடலில் நல்ல வலு இருக்கும். சோம்பேறித்தனமாக இருப்பவரை கண்டால் உங்களுக்கு பிடிக்காது. பகலில் தூக்கம் உங்களுக்கு அறவே பிடிக்காது. அசைவம் சாப்பிடுவதில் அலாதி பிரியம் உண்டு. உணவை கூட சூடாக அதிவேகமாக சாப்பிடுவீர்கள். எங்கும் வேகம், எதிலும் வேகம், அவசரம். வாழ்வில் எப்படியும் போராடி வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு மட்டும் போராட்டமான வாழ்க்கை அமையும். சொல்வதை விட செயலில் அக்கறை காட்டும் செயல் வீரர்கள். சத்தியம், உண்மை மிகவும் பிடிக்கும். உண்மையை பேசுபவர்களையும் பிடிக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்ற உயிரையும் பணயம் வைக்கும் குணம் உண்டு. 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரன் ஆதிபத்தியம் வகிப்பதால் நல்ல குடும்பம் அமையும். வாழ்வில் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. நடுத்தரமான உயரமும் நடுத்தரமான பருமனும் வலுவான உடல் அமைப்பும் இருக்கும். நீண்ட கழுத்து உடையவர். பெரிய நெற்றியும் முகத்தில் தழும்பு அல்லது வெட்டுக்காயம் உண்டு. எதையும் தன் சொந்த விருப்பப்படியே செய்யும் போக்கு இருக்கும். முன் யோசனையின்றி செய்பவர். பல வகையான தொழில்களை முயற்சி செய்பவர். நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். தன் சொந்த கருத்தை வெளிப்படையாகவும் பயம் இல்லாமலும் பேசும் குணம் உண்டு. நன்றாக சம்பாதிப்பார். தான் சம்பாதித்ததை இஷ்டம் போல் செலவும் செய்வார். சிம்மராசி 5ஆம் வீடானதால் அதிக எண்ணிக்கையில் குழந்தைகள் இருக்காது. சிலருக்கு மட்டும் திருமண வாழ்க்கை அமையாது. அப்படி அமைந்த வாழ்வில் இவரே சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்வார். இருந்தாலும் இவரின் மனைவியின் சாமர்த்தியத்தால் குடும்பத்தில் அமைதி உண்டு. சிலருக்கு பெண்களால் சிக்கல்கள், வழக்குகளும் ஏற்படும். இவர் காம உணர்ச்சியில் அதிக வேகத்தை வெளிப்படுத்துவார். இவருடைய ஜாதகத்தில் குரு கெட்டால் இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு அனுகூலமாக இருக்க மாட்டார்கள். வெளியூர் வெளிநாடுகளில் சென்று தொழில் செய்தால் பலவிதமான தொல்லைகளும் நஷ்டங்களும் உண்டாகும். தொழில் இவருக்கு ஏற்ற தொழில்கள் இராணுவத்துறை, போலீஸ், காவலாளி, நெருப்பு, இரும்பு சம்பந்தமான தொழில், எந்திர பொறியாளர், fitter, welder, mechanic, heavy vehicle driver, ஆசாரி, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அமைந்தால் சிறப்பு.
இவர் ஒரு செயலை திட்டமிட்டு குறிக்கோளுடன் செய்வார். தற்பெருமை உடையவர். அதிகமாக எளிதில் உணர்ச்சி வசப்படுவார். சுயமாக சிந்திக்கும் குணம் உடையவர். மற்றவர்கள் கூறும் ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். சிறந்த கல்வி அறிவு உடையவர். செயல்முறை அனுபவத்தை ஏற்றுக்கொள்பவர். தண்ணீரில் பயம் உள்ளவர். தவறான கொள்கைகளை கொண்டவர். சில நேரங்களில் மட்டும் குழப்பமான சிந்தனை உடையவர். அழகு, கலை ஆகியவற்றை ரசிக்கும் எண்ணம் உடையவர். வெளியிடத்தில் தன் வீரத்தை வெளிப்படுத்துவதால் உடலில் காயம் ஏற்படும். காமத்தில் விருப்பம் உண்டு. சட்டென கோபப்படும் குணமும் உண்டு. எது சரியோ தவறோ தன் சொந்த அறிவால் செயல்படுபவர். அடுத்தவர் அறிவுரையை கேட்காதவர். இன்று மேஷ லக்னத்திற்கு உண்டான பலன்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் ரிஷப லக்னம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.